கம்மியம் டிவியில் இன்றைய கைவினைஞர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தை சேர்ந்த மரச்சிற்பி ராஜா அவர்களிடம் நேர்காணல். ஐயா வணக்கம். என்னங்க அது?
வணக்கம். இது வந்து நம்ம வந்து யாழி மரச்சிற்பம் இது.
யாழி முதல்ல வந்து கல்லே இருக்கும்.
ஆமாம், கல்லில் இருக்கும். அது வந்து இப்போ நம்ம வந்து மரத்துலேயும் அது பண்ணுவோம்.
இது என்ன மரம்?
இது வந்து வாகை மரம். இது சிலை வாகைன்னு சொல்லுவோம் இது.
வாழை மரம். சரி, வாழை மரம்.
ஆமாம், இதில் வந்து ஃபுல்லாக வந்து இது யாழி மரச்சிற்பம்.
ம். எந்த ஊருக்கு போகுது?
இது வந்து மெட்ராஸ் போகுதுங்க இது.
சென்னைக்கா?
ஆமாம், சென்னை போகுது.
என்ன கோயில்?
இது வந்து வீடுங்களுக்கு போகுது.
வீடு.
அலங்காரம் வீடுங்களுக்கு.
வீட்டுக்கு யாழி செய்கிறாங்க.
ஆமாம், பண்ணுறோம்.
வீட்டு செஞ்சால் நல்லதுங்களா?
இப்போ வந்து நல்லது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம்
நம்ம செட்டிநாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலலாம் வந்து இந்த யாழிலாம் நிறையா இருக்கும்.
ம்
செட்டிநாடு வீடுங்கள் வந்து நிறையா யாழி சிற்பங்கள்லாம் நிறையா இருக்கும்.
ம்.
இது வந்து வீட்டுக்கு ஷோவுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறையா.
அது விநாயகர் என்ன மரம்?
இப்போ விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிலை வாகை மரம். இது வாகை மரத்தில் இது பண்ணது.
ம் ம்.
இது 3 அடி வருது. இந்த 3 அடி வரும் உயரம்.
3 அடி வரும்.
3 அடி உயரம் அந்த சிலை வந்து.
இது சின்ன சிலையாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். இது வந்து மாவுளி மரத்தில் பண்ணது. இது மாவுளி மரம்.
என்ன
இது அம்பிகை, பாலாம்பிகைன்னு சொல்லுவோம். இது பாலாம்பிகை.
பாலாம்பிகை.
இது இந்த சிலை.
இது
இது வந்து யாழி 6 அடி. இது 6 அடி வருது இந்த யாழி.
ம் ம்.
வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஒரே மரத்தில் பண்ணது இது.
ஒரே மரத்தில்.
ஆமாம், ஒரே மரத்தில் பண்ணது.
ம் ம்.
யாழி இது வந்து யாழி இருக்கு.
யாருன்னா உள்ள வந்து மரம் உருண்டை இருக்குமா?
ஆமாம் ஆமாம். ஆதி காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா அந்த இது உருண்டை வச்சுருப்பாங்க.
உருண்டை, ஆமாம். இதுலேயே செய்வீங்களா மாதிரி?
ஆமாம், வருது சிறப்புங்க.
சிறப்பு சிறப்பு.
ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நந்தி வாகனம்.
இந்த ம் ம்
இது இது நந்தி வாகனம். இது பிரதோஷ நந்தின்னு சொல்லுவோம்.
ம். பிரதோஷத்துக்கு சாமி உற்சவம் வரும்போது
பிரதோஷ நந்தி இது. ஆமாம், ஆமாம், உற்சவர் இருக்கு. சிவபெருமான் நம்பி வந்து இது உற்சவருக்கு இது வந்து ஆமாம் ஊர்வலம் வர்றதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்.
பிரதோஷத்தப்ப வெளியே வரும்போது இது என்ன பண்ணுவீங்க?
இது வந்து அத்தி மரத்தில் பண்ணுறதுங்க இது.
எந்த கோயிலுக்கு?
இது வந்து இங்கே கள்ளக்குறிச்சி போகுது இது.
கள்ளக்குறிச்சி.
ஆமாம், கள்ளக்குறிச்சி சிவன் கோயிலுக்கு போகுது இது. இந்த அத்தி மரத்தில் பண்ணோம் அந்த வாகனம்.
சரிங்க. இது மாதிரி சிலை செய்றீங்களே, இது சின்ன வயசுலேருந்து ஆரம்பம் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாம். நம்ம இது வந்து பாரம்பரியமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்பா என்ன பண்ணுவாரு?
அப்பா வந்து தச்சர், தாத்தா வந்து கொள்ளு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி சரி.
ஆமாம், நம்ம வந்து இந்த வேலை கற்றுக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கிறதுனால.
இது பல சிற்பங்களை செதுக்கி ஒரு தனித்திறமாக இருக்கீங்க. இதுக்கு விருது, அரசு விருது வாங்கிட்டீங்களா?
ஆமாங்க, அரசு விருது நாங்கள் வந்து 4 விருது வாங்கியிருக்கோம்.
என்ன
அடுத்த தலைமுறை விருது அப்படின்னு ஒரு சின்ன வயசுல வந்து அடுத்த தலைமுறை விருது வாங்கியிருக்கோம்.
சொல்லுங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட விருது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாவட்ட விருது வாங்கியிருக்கோம்.
ம். இப்போ விருது வாங்கிங்களா? என்ன சிற்பத்துக்கு வாங்கி?
மாவட்ட விருது வந்து நாங்கள் வந்து முருகர் சிலை செஞ்சோம்.
உங்களுக்கு சிற்பம்.
முருகர் சிலைக்கு மாவட்ட விருது வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து நான் நடவண்டி செஞ்சோம். நடவண்டி, ஆமாம், நடவண்டி பண்ணியிருக்கோம்.
நடவடிக்கை விருதா? அது சிறப்பு?
நடவண்டி பார்த்தீங்கன்னா அதில் வேலைப்பாடுகள்லாம் நிறையா சிற்பங்கள் போட்டு கிளி, அன்னம், அந்த மாதிரி வந்து யாழி அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு ராட்டினம் மாதிரி.
பாட்டு.
ஆமாம், பழைய காலத்தில் அந்த ராட்டினங்கள்ல அந்த மாதிரி அது மாதிரி இருக்க மாதிரி நிறையா வேலைப்பாடுகள் நுணுக்கங்கள்லாம் போட்டு அந்த நம்ம வந்து நடவண்டி ஒன்று பண்ணோம். அது வந்து தமிழ்நாடு அரசு பூம்புகார் மூலியமா வந்து அடுத்த இது பயன்பாடு விருது வாங்கியிருக்கோம் நாங்கள்.
பயன்பாடு.
ஆமாம், பயன்பாடு விருது வாங்கியிருக்கோம்.
அடுத்து எது விருதுக்கு சிலையை
இப்போ வந்து நாங்கள் வந்து குழு அவார்டு அப்படின்னு குழு அவார்டு அது வந்து நம்ம எங்கள் குடும்பத்தில் வந்து அப்பா, தம்பி அந்த மாதிரி குழுவாக ஒரு குழுவாக சேர்ந்து செய்யறதுக்கு நாங்கள் வந்து இப்போ விருதுக்கு வச்சுருக்கோம்.
இருக்கு.
ஆமாம், அதுலேயும் நாங்கள் வின் பண்ணியிருக்கோம்.
சரி, சந்தோஷம்.
இப்போ இந்த வருஷத்துக்கு வின் பண்ணியிருக்கோம் அதுலேயும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏகபாத மூர்த்தி. ஆமாம், ஏகபாதி மூர்த்தி, சிவன், பெருமாள், விஷ்ணு மூணு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு காலில் நிற்பார்.
ஏகபதம்னா அது அப்படின்னா மும்மூர்த்திகள்.
மும்மூர்த்திகள் மாதிரி அதை பண்ணி அந்த சிற்பங்கள் வந்து நிறைய வேலைப்பாடுகள்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். அதுக்கு நாங்கள் வந்து இந்த வருஷத்துக்கான விருதுக்கு நாங்கள் தேர்வு ஆகியிருக்கோம்.
விருது கிடைக்கிறதுக்கு வாழ்க்கை ஒரு
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி நன்றிங்கண்ணா.
இந்த இந்த
இது வந்து அன்ன வாகனம். அன்ன வாகனம் இது. இது வந்து மாரியம்மன் இந்த மாதிரி சாமிங்களுக்கு இது வந்து ஊர்வலம் வர்றதுக்கு
இது என்ன மாதிரி
இது வந்து அத்தி மரத்தில் செஞ்சோம் நாங்கள். ஆமாம், இது வந்து அத்தி மரம், கீழே வந்து வாகை மரம், இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மரத்தில் பண்ணியிருக்கோம் இது.
சிறப்பாக
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அதெல்லாம் ஃபுல்லாக வந்து வேலைப்பாடு நிறையா வேலைகள் போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம் அந்த வேலைகள்.
இது போன்ற பல சிற்பங்களை செய்து பெரும் உலக புகழடைய வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே, நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
இளைஞர்களை ஊக்குவிக்க வகையில் நேர்காணல் எடுத்ததற்கு கம்மியம் டிவிக்கு ரொம்ப நன்றி.